கும்பராசிக்காரங்களை இந்த நேரம் மற்றவங்க பொறுத்த வரைக்குமே இந்த சேட்டை பிடிச்சவங்க, சொல் பேச்சு கேட்காதவங்க தான் குத்தம் சுமத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட நிலையில இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூர்மை, மதிநுட்பம் மற்றவங்க யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. என்ன செஞ்சா, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சா அவங்களுடைய காரியம் வெற்றடிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டா கேட்டிங்கனாலும் இந்த கும்பராசின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த விஷயத்தை இவங்க எடுத்து போராடியாவது முடிக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. எல்லாரோட வித்தியாசமான முறையில யோசிப்பாங்க. சுயமான சிந்தனைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெரும்பாலுமே யாருக்கிட்டையும் உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க. தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடியவங்க, சுயமாக வளரக்கூடியவங்க, அதாவது ஒரு சுயம்பு மாதிரி யாருடைய தெய்வம் வழிகாட்டுதல் இல்லாமல் தன்னுடைய கையை பிடிச்சி தானே வளரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். இயற்கையிலேயே புதுசு புதுசாக சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கனாலும் இந்த கும்பராசிக்காரங்க தான். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கூட மற்றவங்க குழம்பி நிற்கிற விஷயத்துல கூட ஒரு நொடியில் அந்த பிரச்சனையை தீர்த்து ஆலோசனை தரக்கூடியவங்களும் இவங்க தான். அமைதியாக யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வாய் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாதுவாக தான் இருப்பாங்க. ஆள்கடல் மாதிரி அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு தாங்க. தொடர்ந்து இவங்ககிட்ட பகைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, கோபப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இவங்க பொறுத்த வரைக்குமே பாஞ்சா புலி மாதிரி தான். இவங்களுடைய கோபத்தை யாராலையும் தாங்க முடியாது. பெரும்பாலும் இவங்களுடைய சுதந்திரத்துல யாரும் தலையிடக்கூடாது. அந்த விஷயத்தை செஞ்சுட்டாலே போதும், இவங்க மற்றவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. பெரும்பாலுமே குடும்பத்து மேலே அதிகப்படியான அக்கறை இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். குடும்பத்து மட்டும் இல்லை, சமுதாயத்து மேலே ஒரு அக்கறையோடு செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். அதனால அதனால தான் நிறைய பேர் கும்பராசியில் பிறந்தவங்க ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இவங்களுடைய அறிவுக்கும் சரி, இவங்க செயல்பாட்டுக்கும் சரி ஒரு எல்லைங்கிறது இல்லவே இல்லை. கடந்தது போய்கிட்டே தான் இருக்கும். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலம் நீங்கள் எதுவோ தனிமையில விட்ட மாதிரி தான் பயந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் பயங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் பயப்படுறீங்க, அடுத்து என்ன செய்யுதுங்கிற ஒரு குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவங்கிறது அப்படி. ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடியவங்களுக்கே ஒரு கோபங்கிறது இருக்குது. ஒரு அதிருப்தியான சூழ்நிலை, யாரை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் உங்களை இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் குறை சொல்லக்கூடியவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. குத்தம் குறைங்கிறது இல்லாமலாம் இல்லை. உங்களை உங்கள் நிலையில விட்டாலே போதும், நான் நல்லபடியாக வந்துடுவேன்னு நினைக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலான கும்பராசி என்பவர்கள் இந்த காலகட்டங்களில் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமைவாங்கிறது தான் பலருடைய இயக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
அதே மாதிரி ஒரு சில சின்ன எளிமையான பரிகாரம் தாங்க. இதை நீங்கள் செய்யறதால உங்கள் வாழ்க்கையில இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அமைப்புங்கிறது அது எப்படிங்கிறது நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சும்மாவே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் குழம்பி போய் கிடக்குறீங்க. அதுவே இந்த நேரம் உங்கள் மனசை கெடுக்கிற மாதிரி வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும் பாதிப்பு கிறுக்கு பிடிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்குது. ஏன் எதுக்குன்னு ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில குழம்பி தவிச்சிட்டே இருக்கிறீங்க. உங்கள் கருத்தை சொல்லணும்னா கூட ரொம்ப பயப்பட்டு தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மனசுல குழப்பம் இருந்தா வாழ்க்கை துணைக்கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்க செய்யறது நல்லது. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஈகோ பார்க்க வேண்டாம். பெரும்பாலும் கும்பராசி நபர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்களா இருக்கட்டும் உங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டுங்க, உணரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க எப்போதுமே மனசை யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. தேங்காய் உடச்ச மாதிரிலாம் உங்களுக்கு பேச தெரியாதுங்க. நாசுக்காக தான் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்றீங்க. ஆனாலுமே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக அந்த நேரம் இருக்கிறது நல்லதுங்க. ஆர்ப்பாட்டங்கிறது வேண்டாம். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு வந்துட்டா வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான பாசம் அன்பு எல்லாமே இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டிக்க தான் மாட்டாங்க. இவங்க அடுத்து என்ன செய்யணுங்கிறதான் யோசிப்பாங்க. அதாவது வாழ்ந்துட்டு இருக்கிற நேரத்திலேயே பேரம் பேத்தி வரைக்குமே அடுத்து என்ன செய்யணுங்கிறத போ நினச்சி திட்டம் போடக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். அதனால தான் அடுத்து அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன பண்ணணும், இந்த குடும்ப வாழ்க்கையை அடுத்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணுங்கிற சிந்தனைங்கிறது அடுத்தடுத்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மற்றவங்களுடைய பார்வைக்கு ஒரு இணைஞ்சு செயல்படாத மாதிரி ஒரு அன்பு பாசம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனால் அன்புங்கிறது மற்றவங்களை விட அதிகமான காதலை தெரிவிக்கக்கூடியவங்க, காதலை வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். எந்த சூழ்நிலையும் வாழ்க்கை துணையை விட்டு தர மாட்டாங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப முக்கியம்தான். அடுத்தடுத்து வெற்றி தரக்கூடிய அமைப்பு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நியாய தர்மத்தை தெளிவாக எடுத்து சொல்லக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அதனால தான் வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் பாதிப்பு இந்த நேரம் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இல்லை. பிரிஞ்சு போனவங்க கூட வாழ்க்கையில இனி நீங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்கிறது நேரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுவாக இருக்கிறதால, குருவோட பார்வை சிறப்பாக இருக்கிறதால எந்த பிரச்சனை வந்தாலும் அது ஒரு நல்ல முறையில் உங்களுக்கு தீர்வு காண முடியுங்க. புதனும் சூரியனோட இணைஞ்சிருக்கிறாங்க. சிந்தனை ஒன்று சிறப்பாக இருந்தால் நீங்கள் எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். அதாவது நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. தசாபுத்தி சாதகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுடைய ஆசை கூடவே நிற்கிது. தெய்வத்தோட துணை கூடவே இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம். எந்த சிக்கலாக இருந்தாலும் நீங்க என்ன ஒண்ணு இந்த நேரம் கொஞ்சம் எதுவுமே டக்குன்னு முடியாது. கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாக பின்னாடி தான் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சோம்பேறித்தனம் வேண்டாம். எந்த விஷயத்திலும் அலட்சியமா இருக்காதீங்க. எதிர்மறை சிந்தனை வேண்டாம். மற்றபடி சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் மனசு குழப்பமா இருக்கிறதால யார் எதை சொன்னாலும் எரிச்சலாக இருப்பீங்க, கோபப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு காரிய தடை தான் ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை குறைக்க பாருங்க.
கொஞ்சம் அலைச்சல் பயணம் இந்த நேரம் இருக்கும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்குமே நீங்கள் விட்டு கொடுத்து வந்தாலே போதுங்க. பெரும்பாலும் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் பாசம் காட்டுறதில்ல, அன்பு காட்டுறதில்லைங்கிற ஒரு சூழ்நிலை தான், ஒரு ஈகோ தான் இந்த விஷயத்துல இருக்குதே தவிர உங்கள் குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்குமே மனசை விட்டு பேச பாருங்க. பழைய நடந்து முடிஞ்ச விஷயத்த பேசுறதை விட இனி நடக்க போகிறத ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு சிறப்பாக இருக்கும். மனம் விட்டு பேசினாலே பல சிரமம் குறையக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வெற்றி மேல் வெற்றி என்னவோ இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வியாபாரத்துலையும் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடமானத்துல வச்சிருந்த பொருள் எல்லாமே கொண்டு வருவீங்க, மீட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தலக்கணங்கிறது பெரும்பாலும் இந்த நேரம் கொஞ்சம் இருக்குங்க. அதாவது மற்றவங்க பார்வைக்கு அப்படிதான். நீங்க இந்த நேரம் சொல் பேச்சு கேட்காதவங்க மாதிரி இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துல யாரும் எனக்கு உதவி செய்ய போறதில்ல, நான் ஏன் மற்றவங்க பேச்சை கேட்கணும், இந்த மாதிரி தான் இந்த நேரம் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் பொறுமை போக பாருங்க. தன்னடக்கம் ரொம்ப ரொம்ப தேவை. பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. பெரும்பாலும் இந்த செயலால தான் உங்களுக்கு எதிரிங்கிறது உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சொந்தத்திலையும் சரி வெளியிலையும் சரி. அதனால மனசை அமைதியாக வச்சிருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சிவ நாமத்தை உச்சரிக்கிச்சிட்டு வர்றது நல்லது. இது ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் அன்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த உப்பு இல்லாமல் சாப்பாட்டில் குறைச்சிக்க பாருங்க. தலைவலி பிரச்சனை அதிகமாக இருக்கும். தொற்று சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்குங்கிறதால தண்ணியை நீங்கள் காய்ச்சி குடிக்கிறது நல்லது. ஏதாவது நோய் வந்தாலுமே பெருசாக பயப்பட வேண்டாம், அது தன்னால் சரியாகிரும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்று இந்த ரத்த சோகை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாயு கோளாறு, தோல் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி, இந்த பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இருக்கும். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். சத்தான உணவு எடுத்துக்க பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே உடல் ஆரோக்கியத்துல எப்போதுமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா உணவு நான் சொன்னாலும் சரி நீங்க கோவிச்சுக்க வேண்டாம். போஜன பிரியர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். இவங்க கிட்ட ஒரு வேலை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சாப்பாடு போட்டால் மட்டும்தாங்க வேலை நடக்கும். ஏன்னா சாப்பாட்டுல அவ்வளோ ஆர்வமா இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். ஆனாலுமே இது ஒரு வகையில் நல்லதுதான். கும்பராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உணவு ஒரு முக்கியமான விஷயம் தான். அதனால சாப்பிட்ற சாப்பாட்டை சத்தான சாப்பாடாக சாப்பிட பாருங்க. இந்த நேரம் உடல்நலத்துல பாதிப்புங்கிறது பெருசா ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் கொஞ்சம் கொடுக்கும். அதனால ஆரோக்கியத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க சந்தோஷத்துல எந்த குறையுமே இல்லைங்க. மனசை போட்டு குழப்பிக்காம விட்டுட்டாலே சந்தோஷம் நிலைச்சு நிற்கும். குடும்ப வாழ்க்கையில அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் வழியில நல்ல மாற்றம் தான். பிள்ளை பேரு உண்டாகும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நிறைய ஆன்மீக வழிபாடு எல்லாமே செய்யக்கூடிய நேரமே இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. எடுக்கிற முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசை கூடவே இருக்குது. நண்பர்கள் சகோதர வகையில மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். ஆனா கவனம் கொடுத்தீங்கன்னா பெருசா பாதிப்பு இல்லை. வருமானம் சிறப்பா இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்குது. வேலையிலும் நல்ல மாற்றம் தான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா கையாளணும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வீட்டுல அடுத்தடுத்து சுபகாரிய சடங்கு நடக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வாகன வசதி சிறப்பா இருக்குது. நிறைய பேர் பெண் தேடக்கூடியவங்களாமே இருப்பீங்க. பெரிய இடத்துல பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது.
கல்வி நிலையில நல்ல மாற்றம் தாங்க இந்த நேரம். நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பகைவராக மாறுவாங்க. அதனால நண்பர்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேச பாருங்க. தடித்த வார்த்தையை பயன்படுத்திட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதனால பேசுற பேச்சில் கவனம் கொடுக்கணும். உழைப்பு கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தெம்பு மட்டும்தான் வேணும். ஒரு உற்சாகம் செய்கிற வேலையில ஒரு உற்சாகம் ஆர்வமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா அந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சிறப்பு தாங்க. நல்ல பாராட்டு பெற போறீங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி மனசுல மகிழ்ச்சி தங்கும். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட நல்ல செய்தியே கிடைக்கும். உறவு வகையில கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. இந்த நேரம் ஏதாவது மனசை வீண் பண்ணி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே மைனஸாக பார்க்காம இனி நீங்கள் அடுத்தவங்க வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. வேலையில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்லையா இருக்கட்டும் குழந்தைகளையா இருக்கட்டும் தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் மனசுல ஒரு குழப்பமாவே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல துர்க்கை வழிபாடு செய்ய பாருங்க. துர்க்கைக்கு தீபேற்றி வழிபாடு செஞ்ச பின்னாடி ஓம் தும் துர்க்காய நமகங்கிற மந்திரத்தை குறைஞ்சது ஒரு நூத்தி எட்டு முறையாவது மன அமைதியோடு சொல்ல பாருங்க. மன கஷ்டம் குறையும். அதே மாதிரி பொருளாதார நிலையில நல்லா மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா உண்டியல் வாங்கி பணத்தை சேமிக்க பாருங்க. அதுல மாசத்துக்கு ஒரு முறை வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு தானமா கொடுத்தீங்கன்னா பொருளாதார நிலையில ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே.